நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நிர்ணயம் செய்திருந்தார்கள். ஆக இப்போ அது அப்போ அந்த காலத்தில் அப்போ வந்து இப்பொழுது அதே போல் செய்தவர்கள் இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கள் முதலமைச்சர் அவர்கள் 1000 மூட்டை ஒரு நாளைக்கு ஒரு டிபிஸில் ஒரு மிஷின் 1000 மூட்டை பிடிக்கலாம் என்று இங்கே உத்தரவிட்டு இப்போ 1000 மூட்டை பிடித்து கொண்டிருக்கின்றோம். இது கடந்த காலங்களில் நாங்கள் அதிகமாக எங்களுடைய கிராமத்திலே நெல் மணிகள் ரோட்டில் அது மூட்டை மூட்டையாக அடுக்கி வைக்கப்பட்டு முளைத்த காட்சியும் உண்டு. அதே போல் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள அனைத்து நெல்களும் அதை அங்கே ஓப்பன் அது அங்கங்கே முளைத்து நாற்று இப்போ முளைக்க இப்போ லேசாக திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நாற்று அந்த அளவுக்கு இவ்வளோ உயரத்துக்கு நாற்று நடுவு நடுகின்ற அளவுக்கு நாற்று முளைத்த காட்சிகளும் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். அதே போல் இப்போது பாதுகாப்பான இடத்திலே முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு பாதுகாப்பான இடத்திலே நெல் மூட்டைகளை அடுக்கி வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அங்காங்கே அன்றாண்டு நெல் அங்கே கொள்முதல் சென்டரில் பிடிக்கின்ற நெல் மூட்டைகளை அந்தந்த பாதுகாப்பான பகுதிகளுக்கு அதை ஒதுக்கப்பட்டுள்ள குடோன்களுக்கு சென்றது. அதே போல் இந்த கடந்த ஆண்டு இப்போ வந்து முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த சிவில் சப்ளை கார்பரேஷன் அது மூலமாக அங்கே இங்கே ஷெட் அவர்கள் போட ஷெட் அமைக்கப்பட்டு முன்னெல்லாம் திறந்த வெளியில் எங்களுடைய மாவட்டத்தை எடுத்தால் வடலூர் வள்ளலார் சபையில் வந்து மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். லட்சக்கணக்கான மூட்டைகள் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டு அங்கே படுதா போட்டு அங்கே நெல் முளைத்திருக்கின்ற காட்சி எங்களுடைய கடலூர் மாவட்டத்தில் இருக்கும். இப்போ அது போன்ற காட்சிகள்லாம் இங்கே பார்க்க முடியாது. ஓப்பனாக நெல் மூட்டைகளை அடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டு அதை பாதுகாப்பான இடங்களில் கிடங்குகளில் இப்போது சர்க்கரை ஆலை கிடங்குகள், அதே போல் அந்த மார்க்கெட்டிங் கமிட்டி உள்ள குடோன்களில் வைக்கப்பட்டு இப்போ பாதுகாப்பாக வைக்கப்படுகின்றது. இப்போது கடந்த காலத்தில் இப்போ நெல் உற்பத்தியை பொறுத்தவரையில் அதிகளவு இப்போ நெல் உற்பத்தி செய்ய இப்போ அதிகமாக இப்போது இந்த ஆட்சியில் இப்போ வேளாண் துறை இப்போ இங்கே இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேல் நெல் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது நெல் சிறுதானியங்களை பொறுத்தவரையில் 1,85 1.85 லட்சம் ஹெக்டேர் குறைவாக அங்கே அந்த ஆட்சி அப்போ குறைவாக அது இருந்தது. இப்போ வந்து அதிகரித்து இப்போ பட்ஜெட்டுடைய தாக்கம் இப்போ கூடுதலாக நெல் உற்பத்தி செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 5 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு கூடுதலாக நெல் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது. இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இப்போ என்ன சொல்லலாம், பயிர் சதவீதம் அந்த இப்போது குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறார். நெல் உற்பத்தி அதிகமாக கடந்த 5 மடங்கு அளவுக்கு உற்பத்தி செய்தனுடைய விளைவுதான் இப்போ அதிகமாக நெல் உற்பத்தி செய்யப்பட்டு இப்போது கடந்த ஆண்டே ஒரு திட்டமிடுவார்கள், இந்த ஆண்டுக்கு இவ்வளவு, இந்த ஆண்டு உற்பத்தி ஆகும், இந்த ஆண்டு நெல் உற்பத்தி ஆகும் என்ற கணக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல டிபிசி கொள்முதல் நிலையங்கள், அதே போல் கொள்முதல் செய்கின்ற மூட்டை தூக்குகின்ற மூட்டை தூக்குகின்ற ஆட்கள் முதற்கொண்டு திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஆக இப்போ அதிகமான உற்பத்தி செய்ய இன்னும் சொல்லப்போனால் முன்னெல்லாம் வந்து இப்போ மேட்டூர் அணை திறந்த பிறகு தண்ணீர் திறந்த பிறகு கடந்த காலத்தில் மேட்டூர் அணை திறப்பது என்பது காலங்கடந்து செய்யப்படும். இப்போ மேட்டூர் அணை இப்போ ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படுகிற காரணத்தால் ஆக அதே போல் கூடுதலாக மின்சார வசதி, இலவச மின்சாரம் கூடுதலாக இந்த ஆண்டு கூடுதலாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 1,80,000 மின் இணைப்புகள் கொடுக்கப்பட்டு அதன் பலனாக அங்கே இங்கே மின் மோட்டார் மூலமாக விவசாயம் செய்கின்ற ஒரு வாய்ப்பும் ஏற்பட்ட காரணத்தால் அந்த அடிப்படையில் இப்போ நெல்லுடைய கொள்முதல் அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டு இப்போது அந்த அளவுக்கு உடைய கட்டுமான பணிகள், அந்த அளவு கட்டுமானம்னா இது போன்ற அடிப்படை வசதிகள்லாம் மேம்படுத்தப்பட்டு ஒரு டிபிசியில் கிட்டத்தட்ட 1800 டிபிசிகள் இப்போ திறக்கப்பட்டிருக்கின்றது. திறந்து வைத்து அதன் மூலமாக இப்போது விவசாயியுடைய நெல்லை உற்பத்தி செய்த நெல்லை கொள்முதல் செய்யப்படுகிறது. இப்போ கடலூர் மாவட்டத்தில் முழுமையாக எடுத்தாச்சு. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் நெல் கூடுதலாக எடுத்தாச்சு. ஆக இப்போது திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் கொஞ்சம் இருப்பு இருக்கிறது. அதுவும் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது.
சார்
சொல்லுங்க.
சார் கடந்த ஆண்டை விட இந்த வாட்டி வந்து குறுவை சாகுபடி வந்து 13 மடங்கு அதிகமா விளைஞ்சிருக்குன்றது.
ஆமாம்.
ஸோ அது வந்து ஒரு விவசாயிகளுக்கான ஒரு பெரிய வரப்பிரசாதம் இருந்தாலும் 13 மடங்கு அதிகமா விளைஞ்ச இந்த குறுவை சாகுபடி வந்து பெரும்பாலும் மழைகள்ல மாட்டக்கூடிய அபாயம் எப்பயுமே இருக்கு.
ம்
குறுவைனாலே மழைக்கான பாதிப்பு தான் சார்.
ம்
அந்த 13 மடங்குக்கு அதிகமா விளைஞ்சதுக்கான அந்த குடோன் ஏற்பாடுகள் இல்லைன்றதுதான் இப்ப குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க சொல்ற 700 மூட்டை 500 மூட்டை வழக்கமா இருக்குது சார். 13 மடங்குங்கும் போது அதுக்கான குடோனும்
இப்போ அதுக்கு இப்போ வந்து இப்போ கூடுதலாக குடோன் இப்போ நெல் இப்போ இந்த கரும்பு துறையில் இருக்கின்ற கரும்பு ஆலையில் இருக்கின்ற குடோன்கள் இப்போது அதுவும் பயன்படுத்துவதற்கு உத்தரவிட்டு அதுக்கு அந்த நெல்லை எங்கள் சக்கரை ஆலையுடைய குடோனில் இப்போது நெல்லை அடுக்கி வைக்கப்படுகிறது. அதே போல் மார்க்கெட்டிங் கமிட்டி மூலமாக இருக்கின்ற குடோன்களையும் இப்போது நெல் மூட்டைகளை அங்கே பாதுகாப்பாக வைக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட 140 ஆரம்பங்களில் பெரும் நெல் மூட்டைகளை அடுக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இது எக்ஸ்ட்ரா கூடுதலாக விளைந்த நெல்லை இப்போ கூடுதலாக இது போல். அதே போல் இன்னும் சொல்லப்போனால் இப்போ லாரி, இன்னும் சொல்லப்போனால் திருவாரூரில் இருக்கிறது காரணமே லாரி அது அதிகமான தேவைக்கு அதிகமான லாரிகள். இப்போ நீங்களே சொல்கிறீங்க, இப்போ அது அதிகமாக நெல் விளைஞ்சிருச்சு, அதிகமான இப்போ இடம் இல்லை, அது ஷிஃப்டாக இருக்குது, அது ஷிஃப்ட்டு.
அதிகமா விளைஞ்சு.
அதே போல் இப்போ இன்னும் சொல்லப்போனால் வடகிழக்கு மழை தொடங்கி அது கிட்டத்தட்ட 10-20 நாட்கள் ஆகும் மழை பெய்யுது. நம்முடைய நேரமாக தொடங்கின அன்றைக்கே மழை தொடங்க
ஆமா சார். பணியாளர்களும் குறைவா இருக்கிறதுனால வந்து பணியாளர்கள் வந்து டிபிசில பிடிக்கிறதுக்கான பணியாளர்கள் தான் கொண்டு போய் அங்க இறக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க சார். ஸோ அதனால பாத்தீங்கன்னா
அதெல்லாம் இப்போ கிராமத்தில் ஒவ்வொரு வில்லேஜ்லையும் இப்போ தேவையான பணியாளர்கள் இருக்கின்றார்கள்.
அதனாலதான் டிலே ஆகுதுன்றாங்க சார்.
அதில் அல்ல அதெல்லாம் இப்போ பணியாளர்கள் தேவையான பணியாளர்கள் இருக்கின்றார்கள். தேவையான இப்போ டிபிசி திறக்கப்படுகின்றது. தேவையான இப்போ அதுக்குரிய அந்த மிஷின்களும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஊரில் ரெண்டு தேவை ஒரு மிஷின் வேண்டாம், ரெண்டு மிஷின் போடுறது. ஒரு மிஷினுக்கு 1000 மூட்டை பிடிக்கலாம், ரெண்டு மிஷின் போட்டால் 2000 மூட்டை பிடிக்கலாம். அதையும் அதுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு துரிதமாக படுகிறது. ஆக நீங்களே சொல்றீங்க, திடீர்னு மழை பெஞ்சு திடீர்னு மழை வந்துருச்சு. மழையும் இப்போ அளவு திடீர்னு மழை வந்த காரணத்தால் இப்போ ஒரு இது போல் ஒரு கொஞ்சம் தடுமாற்றம் தான் வரும். அது மழை இயற்கையை வந்து நம்ம இன்னும் சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது.
ஈரப்பத நெல்
ஈரப்பதம் நெல்லை பொறுத்தவரை நாம் கொள்முதல் செய்கின்றதை இதுவரை எல்லா நெல்லையும் கொள்முதல் செய்தாச்சு. ஆக ஈரப்பதத்தில் நடைபெறும் போது அதுக்கு ஒன்றிய அரசுடைய பர்மிஷன் வேண்டும். அது அனுமதி கேட்டு துறையின் சார்பாக அனுமதிக்கு அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆக கொள்முதல் நிலை 18% 22% உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை அரசு சார்பாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த ஆய்வுக்குழுக்கு நம்ம வந்து பர்மிஷன் கேட்டிருக்கோமா சார்? வந்து ஆய்வு பண்றதுக்கு.
அதுதான் இப்போ அவங்க ஆய்வுக்குழுனா இப்போ கேட்டதுக்கு பிறகு அவங்க ஆய்வுக்குழு அனுப்ப இப்போ இன்னும் இந்த மழை ஒரு மழை தான் ஃபஸ்ட்டு மழை பெஞ்சிருக்கு. இன்னும் தொடர்ச்சியாக இந்த பருவ வடகிழக்கு பருவ மாதிரி அதிகமான வரவே உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதுக்கு கடந்த வாரம் கடந்த முதலமைச்சர் அவர்கள் காணொலி மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களெல்லாம் அழைத்து அந்த துறையை சிவில் சப்ளை கார்பரேஷன் அதையும் அழைத்து அக்ரி வேளாண் துறை அதிகாரிகளையும் காணொலி மூலமாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தனால இந்த அளவுக்கு திடீர் தாக்குதல்னு சொல்லலாம். அதை
சார், இந்த தாமதத்துக்கு காரணம் வந்து மத்திய அரசு இல்ல இல்ல சார், இந்த இதுக்கான அதாவது துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான கலப்பதற்கான ஒப்புதலை வந்து மத்திய அரசு கொடுக்காததுனாலதான் இந்த அரிசியை வந்து கொண்டு போய் குடோன்ல வைக்கிறதுக்கான தாமதம் வருது அப்படின்றதையும் மத்திய அரசு கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்கப்பட்டது. தாமதத்துக்கு அரிசி வேற நெல் வேற. இவங்க நெல் ஆமாம்.
இல்ல அதாவது சார் மில்லுக்கு கொண்டு போறதுக்கான டிலேவுக்கான காரணமா துறை அமைச்சர் சொன்னாங்க சார். அன்னைக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அதுக்கு பாஜக அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கிறதுக்கும் இந்த இதுக்கும் சம்பந்தமே இல்ல, இந்த பாதுகாப்புக்கான விஷயங்கள் வந்து முன்னேற்பாடுகள் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
நெல் அரைவிக்க நெல்லை வந்து ஒரு இடத்த அறுவடை செய்த நெல்லை ஒரு இடத்துலேருந்து ஒரு சென்டருக்கு அழைச்சி எடுத்து போய் அந்த சென்டர்லேருந்து அவங்க வந்து எந்தெந்த குழு தமிழ்நாட்டில் உள்ள அறவை இது போல் என்ன மில்லு இது போல் அறவை மில்லிடம் அதை இப்போ என்னது
ஆமாம் சார். க்ரஷிங் இது hulling
அல்லிகை ஏஜென்ட்டிடம் இப்போ நெல்லை கொடுத்து அவங்க அரிசியாக மாற்றி கொடுக்கும்போது இது அடுத்த அடுத்த ப்ராசஸ்.
இப்போ சாகுபடி பரப்பு எவ்வளோ சார் பாதிக்கப்படும் இந்த மழையினால?
இப்போ சாகுபடி கருப்பு
ஒரு 16,000 ஹெக்டர்.
16 ஹெக்டேர்
16,000 ஹெக்டேர் இப்போது நீரில் மூழ்கியிருக்கிறது. இப்போ மழை விட்டால் தண்ணீர் வடிந்தால் அதோடைய நஷ்ட 33% மேல் பாதிப்பு இருந்தால் அதுக்கு நிவாரணம் கொடுப்பதற்கு வழிவகை செய்யப்படும்.
மேல்.
சார், மன்னார்குடி மாதிரி ஊர்களில் நெல் கொள்முதல் வந்து கொஞ்சம் காலதாமதப்படுத்துறதா சொல்கிறாங்க.
ம் இல்லைங்க, இப்போ வந்து கடந்த ஆண்டுக்கு இப்போ இது கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 900 அந்த அளவுக்கு தான் இப்போ பர்ச்சேசிங் சென்ட்ரல். இப்போது கூடுதலாக 2 மடங்கு அளவுக்கு கூடுதலாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
சார், ஒரு நாளைக்கு வந்து 2000 மூட்டைகள் கொள்முதல் செய்யறதுல என்ன சிக்கல் இருக்கு சார்?
2000 மீட்டர் அதுக்கு ஆளும் வேணும், இப்போ சொன்னார் எடையாளர் வேணும், அதுக்கு இப்போ அதுக்கு வந்து வைக்கின்ற இடமும் வேணும். திட்டம் அன்றாடம் இப்போ மூட்டை வரணும்னா ஒன்று மூட்டை கிராமத்துக்கு கிராம பகுதியில் தெரியும், சொல்வது எளிது. ஆக மூட்டையை வந்து அதை அதிகரித்து அதை இடத்தை ஷிஃப்ட் பண்ணணும், இடத்த கொண்டு போய் வைக்கணும். இந்த இது இது போன்ற இருக்கிறது. இது வந்து வைக்கக்கூடிய இடத்துல இப்போ வைக்க 2000 மூட்டை என்பது அவர்கள் இப்போ 600 மூட்டை பிடித்தார்கள்.
அது சாரே ஆன்சர் பண்றீங்க. அப்போ வந்து விளைச்சல் குறைவா இருந்துச்சு. இன்னைக்கு விளைச்சல் அதிகமாயிருச்சு.
விளைச்சல் குறைவாக இருந்தாலும் அப்போ இதே நெருக்கடி உண்டு. விளைச்சல் குறைவாக இருந்தாலும் நெருக்கடிகள் மழை வரும்போது நெருக்கடி வந்து அதிகமாக ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டை 70 மூட்டை ஆவரேஜ் என்று கணக்கிட்டு அது இப்போது கொடுக்கப்படுகிறது.
சார், நம்முடைய ஆட்சியில வேளாண் துறைக்குன்னு அதிகமா பட்ஜெட் ஒதுக்கப்படுது. ஏன் தனி பட்ஜெட்டே போடுறோம் நம்ம.
ம்
அப்படி இருக்கும்போது நெல் கொள்முதல் நிலையங்கள் இன்னும் போதுமானதா இல்லைன்னு விவசாயிகள் பேட்டி கொடுக்குறாங்க. டெல்டா மாவட்டங்கள் எல்லா மாவட்டத்திலுமே இந்த பிரச்சனை இருக்கு. போதுமான நெல் கொள்முதல் நிலையங்கள் இல்ல.
இந்த
இருக்கிற நெல் கொள்முதல் நிலையங்களும் பாதுகாப்பானதா இல்ல.
நெல் அதெல்லாம் இல்லை, பாதுகாப்பான இல்லைங்க.
ரோட்ல கொட்டி வச்சிருக்காங்க சார். ஆயிரக்கணக்கான மூட்டை ரோட்ல இருக்கு.
இப்போ நெல்லை பொறுத்த வரையில் நெல்லுடைய வாங்குவதை பொறுத்தவரை நெல்லை தூற்றணும், ஈரப்பதத்தை பார்க்கணும், நெல்லை தூற்றணும். உடனே எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து தூற்ற முடியாது. அவங்க நெல்லை தூற்றி கொண்டாடணும், கூட்டி வந்து கொண்டாந்து கொடுக்கணும். ஒருத்தவங்க இப்போ கொடுக்கணும். ஃபஸ்ட்டு டோக்கன் முறையில் கொடுப்பாங்க. உடனே திடீர் திடீர்னு போட்டு போட முடியாது. ஆக அந்த அடைக்கு போட வரும்போது அதோடைய கணக்குகள், அதோடைய இடர்பாடுகள், அது கிராமத்தில் இது போன்ற இடர்பாடுகள் ஏற்படும். ஆக அனைத்தையும் நெல்லை இன்னும் சொல்ல போனால் இப்போது என்னென்னா விலை அதிகமாக நெல் இப்போ அதிகமாக இப்போ என்ன பண்ணால் நெல்லினுடைய விலை அதிகமாக அதிகரிக்கப்பட்ட காரணத்தால் இப்போது முன்னெல்லாம் பாதிக்கு இதுக்கு பாதி அளவுக்கு தனியார் வியாபாரி நெல் வியாபாரிகள் வாங்குவாங்க.
இப்போ தனியார் நெல் யாரும் வாங்கவில்லை. ஏன்னா அரசாங்கத்துடைய நெல் மூட்டை விலை அதிகமாக இருக்கிறது. அதனால் எல்லோரும் ஒன்றாக, எல்லோரும் அந்த விலை தனியார் வியாபாரிகள் வாங்காத காரணத்தால் இப்போது அரசாங்கமே நேரடியாக அதிகமாக கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
சார், இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி கலப்பு
முன்னெல்லாம் வந்து தனியார் வந்து வாங்குவாங்க. இப்போ 100 மூட்டை, இப்போ 1000 மூட்டை வந்துன்னா அதில் 1000 மூட்டையில் முக்கால்வாசி மூட்டை தனியார் வாங்கிடுவாங்க. அவங்க வந்து எந்த ஈரப்பதம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, குப்பையும் பார்க்க மாட்டாங்க, நெல்லையும் பார்க்க மாட்டாங்க. நெல்லை வந்து எடை பிடிச்சி வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இப்போ வந்து தனியார் கொள்முதல் இல்லை. காரணம் விலைகள் அதிகமாக, நெல் விலை அதிகமாக அரசாங்கம் கொடுக்கின்ற காரணத்தால் இப்போ தனியாரிடம் மக்கள் செல்லவில்லை, விவசாயிகள் செல்லவில்லை. அதனால் வந்து தனியார் கொள்முதல் செய்யவில்லை.
ஒரு போகத்தை மட்டுமே சார், அதே போல இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி கலப்பிற்கான அனுமதி ஆகஸ்ட் 18 வழங்கப்பட்டு விட்டது, பொய் சொல்கிறார்கள் அமைச்சர்கள்னு இன்னைக்கு எடப்பாடி
அது எனக்கு
ஏன்னா கவர்மெண்ட் இவ்வளவு விஷயம் பண்ணதுக்கு அப்புறமும் திடீர்னு இபிஎஸ் அவர்கள் அங்க டைரக்டா போய்
பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
ஏன் சார் இபிஎஸ் இப்போ நீங்கள் கேட்குறீங்க, டிவி இப்போ சொல்கிறீங்க, சொல்கிறதுக்கு போடுறதுக்கு ஆள் இருக்குது.
ஆய்வு செஞ்சு
அதனால் இப்போ அவங்க பத்தாம் போதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, 2000 மூட்டை 3000 ஏன் நீங்கள் பிடிக்கலன்னு கேட்கணும். நீங்கள் திருப்பி கேட்டுக்கணும். பத்திரிக்கையாளர் ஏன் உங்கள் ஆட்சியில் ஏன் நீங்கள் இப்போ நெல் பொடி இந்த அளவுக்கு ஒரு சென்டரில் வந்து 2000 மூட்டை உங்களுக்கே தெரியாது, 2000 மூட்டை பிடிக்கிறாங்க, 3000 மூட்டை பிடிக்கிறாங்கன்னு தெரியாது, உங்களுக்கே தெரியாது. நாங்கள் விவசாயி, நாங்கள் இப்போ 600 மூட்டை இப்போ நெல் பிடிச்சிட்டாலும் அதுக்கு மேலே அந்த சென்டர் க்ளோஸ் ஆகிடும். அன்னைக்கு தினம் அன்னைக்கு இன்னைக்கு 600 மூட்டை இருக்கும்போது இப்போ சிறு சிறு விவசாயிகள் அதை இப்போ போடும்போது இப்போ எங்களுக்கு பெரிய விவசாயம்லாம் கிடைக்காது. எங்களுக்கு வெயிட்டிங் அப்புறம் அதுக்கு அது இப்போ நாள் கணக்கு ஆகும். 600 மூட்டை பிடிக்கிறதுனால. இப்போ 1000 மூட்டை இங்கே அதே போல் ஒரே ஊரில் 2 மிஷின் கொடுத்துருவாங்க. இப்போ அதே போல் இப்போ முதலமைச்சர் உணவு அமைச்சர் அவர்கள் இது போல் அதிகமாக கூடுதலாக மிஷின் தேவைப்படும் போது ஒரே சென்டரில் இன்னொரு சென்டர் கொடுத்து இப்போ 2000 மூட்டை பிடிக்கலாம் என்று இப்போ செஞ்சுருக்கோம்.
சார், செறிவூட்டப்பட்ட அரிசி கலப்பிற்கு அனுமதி வழங்கப்பட்டதா இல்லையா சார்?
செறிவூட்ட அரிசி அது வந்து துறை அமைச்சர் கேட்டார். அது செறிவூட்ட அரிசியை பொறுத்தவரை அவர் வந்து அதை ஒன்றிய அரசுடைய திட்டம். இதெல்லாம் இப்போ அந்த அரிசி வந்து எல்லா அந்த சத்துக்கள் கிடைக்க வேண்டும் என்று அந்த குறிக்கோளாக வைத்து அயன் சத்து எல்லோருக்கும் சரி சம விகிதத்தில் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு திட்டமாக ஒன்றிய அரசு உடைய அவர்கள் அழுத்தம். அதான்.
இந்த காலத்துல இதை வச்சு
சார், இப்போ டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சார், டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு போகம் தான் சார். விவசாயம் மட்டும்தான் முழு வாழ்வாதாரமா இருக்கு சார்.
இப்போ
அப்படி இருக்கும் பொழுது விளையிற எல்லா நெல்லுக்குமே வருடா வருடம் முழுவதுமா பாதுகாப்பா ஏற்படுத்துறதுக்கான குடோன்களை ஏற்படுத்த முடியுமா முடியாதா சார்?
சார் முடிச்சாச்சு, முடிச்சிட்ருக்கோம். கட்டுமான பணிகள் இப்போ டெண்டர் விடப்பட்டு இப்போ கட்டுமான பணிகள் கடந்த ஆண்டு அறிவித்தது. கட்டுமான பணிகள் முடிவுற்று இப்போ அதையும் செயல்படக்கூடியது. அதே போல் இப்போது இப்போ அறிவிக்கப்பட்டது, இப்போ டெண்டர் விடப்பட்டு இப்போ அதிக கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனா வருட வருடம் இந்த பிரச்சனை இருந்துகிட்டே தானே சார்.
ஆக இது கடந்த 3-4 ஆண்டு கடந்த ஆட்சியில் செய்யாத காரணத்தால், கடந்த ஆட்சியில் நீங்களே பத்திரிக்கை பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாவட்டத்தில் பார்த்தா ஓப்பனாக மூட்டை அடுக்கப்பட்டு லட்சக்கணக்கான மூட்டைகள் அடுக்கப்பட்டு அங்கே அங்கே தார்ப்பாக கூட இல்லாமல் அங்கே நெல் முளைத்தது. இப்போ அது போன்ற அதை ஓப்பனாக கொட்டுகிற அடுக்க வைக்கின்ற திட்டங்கள் இப்போது இல்லை. எல்லாத்தையும் பாதுகாப்பாக கொடுக்க வேண்டும் என்று இப்போ கடந்த ஆட்சியை விட இப்போ 2 மடங்கு அளவுக்கு கூடுதலாக அந்த குடோன்கள் கட்டப்பட்டு இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்னும் அதிகமாக அதிகரித்து இப்போ வழங்குவதற்கு இப்போ கடந்த ஆண்டு இப்போ டெண்டர் விடப்பட்டு இப்போ இந்த ஆண்டு இப்போ கடந்த பட்ஜெட்டில் விட இப்போ உணவு அமைச்சர் அறிவித்து இப்போ அந்த கட்டுமான பணிகள் இப்போ டெண்டர் விடப்பட்டு இப்போ கட்டுமான பணிகள் ஆக முடியும். ஆக இதெல்லாம் பூர்த்தி அடைம்போது முழுமையாக இது கட்டுமான பணிகள் முடித்து பாதுகாப்பாக நெல் மூட்டைகள் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவரையில் இது பணிகள் முடிக்கின்ற வரையில் இப்போ இது போன்ற வேளாண் துறை சார்பாக சர்க்கரை இந்த கூட்டு சர்க்கரையினுடைய சர்க்கரை குடோன்கள் காலியாக உள்ள குடோன்களில் இது அடுக்கி வைக்கப்படுகிறது. மார்க்கெட்டிங் கமிட்டியில் இருக்கின்ற ஆரம் காலியாக உள்ள ஆரங்களில் பாதுகாப்பாக வைக்கப்படுகிறது. இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்ப திருவாரூர் மாவட்டத்தை தவிர எங்கேயுமே வந்து நெல் தேக்க முடியலைன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்துலலாம் நெல் முளைச்சிருக்குது. ஒரு அம்மா வந்து கதறாங்க எடுத்து வந்து.
சார் அது விளைஞ்சிருக்க நெல்லை காட்டுறாங்க சார், விளைஞ்சிருக்கு சார்.
இல்ல முளைச்சிருக்கு சார், அங்க முளைச்சிருக்கு.
எனக்கு வந்து நெல்லும் பிடிக்காது, நெல்லு போடுறத விட சரி, புரியுதா? ஆக விளைச்சல சாய்ஞ்சிருக்கு, விளைச்சலை காட்டுறாங்க. ஆக சாய்ஞ்சிருக்கிற நெல் முளைச்சிருக்கிறதுன்றது அதுக்கு இப்போ ஆய்வு செய்கின்ற அது நான் பார்க்குறேன், தெரியாது.
இல்ல, கொள்முதல் நிலையத்துல இருக்கிறவங்க
இதை வச்சு
சார், தஞ்சை
இல்ல சார், சார்
நீங்க ஐயா இதை வச்சு
ஆ
டெல்டா மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல நெல்லு முளைச்சிருக்கு சார்.
அரசியல் செய்யறதை எப்படி பாக்குறீங்க ஐயா?
ஆ
விவசாயிகள்
நெல் டெல்டா மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல நெல்லு முளைச்சிருக்கு சார்.
இதை நீங்கள் சார் எது எந்த இடத்துல அதே பல சார் சொல்லுவதே பல இடங்களை சொன்னால் நீங்கள் பலதாக இருக்கலாம்.
கொள்முதல் நிலையங்கள்ல
எந்த இடம் சொல்லுங்க, எந்த இடம் பார்த்துருக்காங்க. இப்போ
வடுவூர், திருவாரூர் மாவட்டம் வடுவூர்ல இன்னைக்கு எடுத்து காட்டுறாங்க.
இதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் இப்போ நேரடியாக இப்போ அந்தந்த மாவட்டத்திற்கு அந்த மாவட்ட அமைச்சர்களை இப்போ சென்று பார்த்து இன்றைய விட இப்போ கூட இப்போ இங்கே சக்கரபாணி உணவு அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் பேக்வர்ட் கிளாஸ் மினிஸ்டர் மெய்யநாதன் அவர்களும் இப்பொழுது மயிலாடுதுறையிலே ஆய்வு செய்து கொண்டு அதை இப்போ மீட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் தஞ்சாவூரில் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் செழியன் அவர்களும் இப்போ உணவு அமைச்சர் அவர்களும் பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போது திருவாரூரில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் அங்கே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாகப்பட்டினத்திற்கு இப்போ சக்கரபாணி மீண்டும் செல்கிறார்கள். கடந்த வாரம் இதே சக்கரபாணி உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் 5-6 நாட்களுக்கு முன்பாக திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் சென்று துரிதப்படுத்தி பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்த மழை உடனே வரும் என்ற எதிர்பார்ப்பு இருந்த பின்பாக மழை வர ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே களத்திலே அமைச்சர்கள் அங்கே அதிகாரிகளும் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் வேளாண் துறை சார்பாக வேளாண் துறை நம்முடைய துறையினுடைய அதிகாரிகள் அனைத்து காவேரி டெல்டா பகுதியில் அந்தந்த எந்தெந்த பகுதிகள் நீர் தேங்கி இருக்கிறது என்று ஆய்வு செய்கின்ற கூட்டம் இன்றைய தினம் இப்போ நடத்த இருக்கின்றோம்.
இல்ல சார், குறுவைக்கான விதைப்பு பருவம் ஜூன் ஜூலைல தொடங்கும். அப்பவே நம்ம இதை வந்து கண்காணிக்காம விட்டதுனாலதான் அந்த பாதிப்பா சார்?
இப்போ வந்து இப்போ நீ சும்மா நீ குற்றம் சொல்லுன்னு சும்மா பேசுகிற.
சார் இல்ல சார், குருவையுடைய காலமே 120 நாட்கள் தான் சார்.
இல்ல, ஜூன் ஜூலைல நமக்கு எத்தனை ஹெக்டேர்னு தெரிஞ்சு போச்சு சார், விளைச்சல் எவ்வளவு இருக்கும்னு தெரிஞ்சு போச்சு சார்.
சார் குருவையுடைய காலமே சார், இல்ல சார், குருவையுடைய பயிர்காலமே 120 நாட்கள் தான்.
இதே இல்லை இது இதை
ஆனா அப்படி இருக்கும் பொழுது வடகிழக்கு பருவமழை இந்த மாதிரி நேரங்களை தொடங்குன்றது தெரியும் சார்.
இல்லை வாடா இல்லை இல்லை இது தேவை
13 மடங்கு அதிகமா விளைஞ்சிருக்கு சார் கடந்த ஆண்டை விட இந்த வருடம்.
விளைச்சல் விளைச்சல்
கூடுதலான பாதுகாப்பு இல்லைன்றதுதான் சார் குற்றச்சாட்டு, மத்தபடி இல்ல.
இதை நான் சொல்கிறது கேளு. நாங்கள் வந்து இப்போ வந்து இவ்வளோ செஞ்சாலும் ஏன் செஞ்சங்கிறீங்க, செய்யாட்டி போனால் ஏன் செய்யலைங்கிறீங்க. ஆக செஞ்ச விவசாயிகள் நம்பிக்கை அடிப்படையில் விவசாயிகள் நம்பிக்கை அடிப்படையில் நெல் அதிகமான விளைச்சல், அதிகமான விலையும் அதிகமாக இருக்கிற காரணத்தால், அதே போல் மின்சாரம், இலவச மின்சாரம் அதை கொடுத்த காரணத்தாலும், அதிகமாக பயிர் செய்கின்ற அது குறிப்பிட்ட காலத்தில் தண்ணீர் விட்ட காரணத்தாலும், அதுக்கு அதே போல் இந்த குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டத்தை இலவசமாக அறிவித்து கிட்டத்தட்ட 214 கோடி அளவிற்கு டெல்டா நான் டெல்டா பகுதிகளில் குறுவை தொகுப்பு செய்வதற்கும் இலவசமாக விவசாயிகளுக்கு கொடுத்த காரணத்தாலும் நம்பிக்கை ஏற்பட்டு இன்றைய தினம் விவசாயத்திலே ஒரு புரட்சியாக நெல்லை அதிக எந்த இதுவரை கிட்டத்தட்ட 49 ஆண்டு காலமாக விளையாத விளைச்சல் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் விவசாயம் இப்போ வந்து சீசன் சீசன் செய்வாங்க. இப்போ முப்போகமும் நடைபெறுகின்ற இது ஒரு இன்னொரு ப்ராப்ளம் தான். மூன்று போகமும் விவசாயம் செய்கிற விவசாயத்தை நெல்லை காவேரி டெல்டா பகுதியில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். இதே காஞ்சிபுரம் இருந்தாலும், செங்கல்பட்டாக இருந்தாலும், ராமநாதபுரம் இருந்தாலும், திருவண்ணாமலையாக இருந்தாலும் அனைத்து பகுதிகளிலும் இப்போது விவசாயம் பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மூன்று போகம் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது ஒரு நிலை. அதான். நன்றி, உங்களுடைய ஆர்வத்துக்கு நன்றி. இந்த அளவுக்கு விவசாயத்தை பற்றி இந்த அளவுக்கு பேசுகின்றார்கள். 120 நாட்கள், 100 நாட்கள், 90 நாட்கள் என்று நாட்களையும் சேர்ந்து குறித்து
சார்
சென்னை
பேசுகின்ற ஆர்வம்.
விவசாய மகன்களை
துறைமுகமே அந்த ஆழி உடைந்த மாதிரி ஆயிடுச்சு சார்.
அதான்
இவ்வளவு அரசு பண்ணி.
இங்க சென்னையில இல்ல சார், எல்லாரும் விவசாய மக்களும் இருக்காங்க இங்க நிறைய பேர்.
இது வந்து அதான் இதால் தான் விவசாயத்துக்கு நம்பிக்கை உங்களுக்கு நினைக்கிறது. இந்த ஆர்வம் எங்களுக்கு பலமாக இருக்கிறது. இந்த ஆர்வம் எங்களுக்கு இந்த பட்ஜெட் வளருவதற்கு, வேளாண் துறை பட்ஜெட் வளருவதற்கு வழி வகை செய்ய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், நெல் இப்ப பாதுகாப்பா நனையாம இருக்கிறதுக்கு ஏற்பாடுலாம்
பாதுகாப்பாக நடிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு உடன் நடவடிக்கை, போர்க்கால நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு மனசாட்சி பாருங்கப்பா, இது வந்து எந்த முதலமைச்சர் இது போன்ற பணியை செய்கின்றார்கள்? மழையானாலும் சரி, கொடையானாலும் சரி, வறட்சியாக இருந்தாலும் சரி, களத்திலே நிற்பது, கொரோனாவாக இருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனால் இப்போ சொல்கிறேன், கொரோனா காலத்தில் கொரோனா எல்லோரும் நீங்களும் சரி, நீங்களும் பத்திரிகையாளர் யாரும் வெளியே செல்லாத காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் களத்தில் நின்றார்கள். எந்த கட்சி தலைவர்களும் களத்தில் நிற்கவில்லை கொரோனா காலத்தில். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள் உறுப்பினர்கள் தான் களத்தே நின்று பல உயிர்கள் இழந்தாலும், அதுக்கு உதாரணம் அன்பழகன் ஜே, உங்கள் ஊர் டி நகர் அன்பழகன் கொரோனாவில் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செய்யும்போது உயிரிழந்தார். ஆக அத்தகைய இயக்கம் திராவிட அத்தகைய இயக்கத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளையும் கைவிட மாட்டார்கள், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கொரோனா காலத்தில் எந்த கட்சி தலைவர்கள் யார் வந்தார்கள் மனசாட்சி உள்ள சிந்திக்கணும். எந்த கட்சி, அதாவது யார் தலைவர்கள் எந்த களத்தில் நின்றார்கள். இப்போ யாராரோ சொல்கிறாங்களே, இப்போ நாலா பக்கம் போகிறாங்களே, இப்போ போகிறாரு, இப்போ இவரே போகிறாரு, எடப்பாடி இப்போ வந்தாரா? முதலமைச்சர் எடப்பாடி முதலமைச்சராக இருந்தார். கட்டுக்கடங்கின பிறகு பத்திரிகையாளர் யாரும் உள்ளே உள்ள அவர் போகும்போது ஒரு நாடகம் எப்படின்னா, பத்திரிகையாளர்களை அங்கே யாராக இருந்தாலுமே சென்சார், அதாவது டெஸ்ட்டு பண்ணி என்ன டெஸ்ட் பண்ணுவாங்க, கொரோனா டெஸ்ட் தானே. உங்களை சந்திக்கணும்னா கொரோனா டெஸ்ட் எடுத்து தான் உள்ளே 4-5 பேர் தான் உள்ளே விடுவாங்க. ஆக இப்போ அது இல்லை. இப்போ இங்கே இப்போ டாக்டர் சின்னையா பேசுகிறாரு, அவரே வந்தாரா? எங்கே இருந்தாங்க? எந்த கட்சிக்காரங்க இருந்தாங்க? எந்த நடிகர் வந்தாங்க? திமுக தொண்டன் தான் ரோட்டில் இருந்தான். திமுக தொண்டன் தான் எல்லாரையும் இருந்து எல்லாருக்கும் நலத்திட்டங்கள் கொடுத்ததும் அது இதுதான். இந்த அதிகாரிகள் தான் இருந்தாங்க எல்லாம். அதிகாரிகள் மருத்துவர்களும் அது பணியாற்றினார்கள். ஆனால் யார் மற்றவங்க, மற்ற கட்சி எந்த கட்சி தலைவர்களும் இப்போ அறிக்கை விட்றாங்க, யாருமே வரல. மனசாட்சி உள்ள நீங்கள் பார்த்துக்கணும். அது போல தான் இப்போ வந்து களத்தில் நிற்கின்ற முதலமைச்சர் எதிர்கட்சியாக இருக்கும் போதும் உழைத்தார் முதலமைச்சர், இப்போ முதலமைச்சராக இருக்கும் போதும் இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.